நண்பர்களே வணக்கம். இது தங்க நகை ஏலம். இந்தியன் பேங்கு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை ஏலம் விட்றாங்க. மாலை மூணு மணி அளவில் அந்தந்த கிளைகளில் விட்றாங்க. ஆழ்வார்பேட்டையில் எல்டம்ஸ் ரோட்டில் இருக்க கிளையில் விட்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிட்லப்பாக்கம் கிளை, ராகவேந்திரா சாலை சிட்லப்பாக்கத்தில் விட்ற கிளையில் விட்றாங்க. விஆர் புரம் கிளை நம்பர் ஒம்பது ட்ரஸ்ட்டு லிங்க் தெரு மந்தவெளி. அதுக்கு அடுத்தது இந்திரா கா நகர் இந்திரா நகர் கிளை, பழைய எண் வந்து பதினெட்டு பை பத்தொம்போது, புதிய எண் நாற்பத்தி மூணு. மளிகை இந்திரா நகர் அடையாறில் விட்றாங்க. நெக்ஸ்ட்டு ஈஞ்சம்பாக்கம் கிளை, அது வந்து டி டூ கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கம், அதில் விட்றாங்க. அடுத்தது கீழ்கட்டளை நம்பர் முப்பத்தொம்போது பெரிய தெரு கீழ்கட்டளை. அடுத்தது கோட்டூர்புரம் கிளை முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பொன்னியம்மன் கோயில் தெரு கோட்டூர்புரம் கிளை. நெக்ஸ்ட்டு எல்பி ரோடு நம்பர் ஐம்பத்தி எட்டு லாட்டிஸ் பிரிட்ஜ் ரோடு திருவான்மியூர். அதுக்கு அடுத்தது நங்கநல்லூர் கிளை நம்பர் ஏழு பை ஏழு B by B main road, fifth main road Nanganallur, அதில் உள்ள கிளை இந்தியன் பேங்க் எல்லாமே. அடுத்தது நீலாங்கரை நாலு பை நூற்றி பன்னெண்டு கிழக்கு கடற்கரை சாலை சென்னை நூற்றி பதினஞ்சில் உள்ளது. அடுத்தது உஸ்மான் ரோடு கிளை, வடக்கு உஸ்மான் ரோடு சாலை சென்னை பதினேழு டி நகர். அடுத்தது Azad memorial college road Lastinpet Pallikaranai Chennai தொண்ணூற்றி ஒன்று. எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பர் இருக்குங்க. இது என்றைக்கு பேப்பர்னு பார்த்தீங்கன்னா தினமணி நாலு ஜூலையில் வந்தது, ரெண்டாவது பேஜில் போட்டிருக்காங்க. தினமணி ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்குறேன்னா எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்தது வந்து வேறு என்ன ஊர்? அடுத்தது புழுதிவாக்கம் கிளை முதல் தளம் ஜேம்ஸ் மார்ட் காம்ப்ளெக்ஸ் மூணு மேடவாக்கம் ரோடு புழுதிவாக்கம் கிளை. ஓகே. சைதாப்பேட்டை கிளை ஒன்று அப்துல் ரசாக் தெரு. நெக்ஸ்ட்டு தாம்பரம் கிளை ஜ நம்பர் பதினேழு பை பதினெட்டு ஆசான் நகர் காலனி ஆசாம் ரோடு அகரம் ரோடு சேலையூர் செங்கல்பட்டு. கைபேசி எண்ணெலாம் இருக்குது, நல்லா படிச்சிங்க. நீங்கள் படிச்சிங்கன்னா நான் இதில் அரை மணி நேரம் டைலாக் ஓடும். அடுத்தது வேறு என்ன? சேலையூருக்கு அடுத்து எங்கே வருது? சோழிங்கநல்லூர் வைகுந்தம் கோவர்த்தனாங்கிற நம்பர் என்ன, கலைஞர் கருணாநிதி சாலை, சோ சோழிங்கநல்லூர் ஜங்ஷன், அது ஒன்று. தெற்கு உஸ்மான் ரோடு கிளை, போக்கு ரோடு, டி நகர், சென்னை பதினேழு. இந்த தெற்கு உஸ்மான் ரோட்டில் நிறைய அக்கௌண்ட் இருக்குது. தெற்கு உஸ்மான் ரோடு. நெக்ஸ்ட்டு தாம்பரம் கிளை, வீட்டு எண் பத்தொம்போது ஏ, சிவசண்முகம் தெரு, தாம்பரம். அடுத்து தொலைபேசி எண் zero double four triple two six zero two double six. அடுத்தது மேற்கு தாம்பரம் கிளை, ராஜாஜி சாலை, தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சு. தொலைபேசி எண் நாலு நாலு நாலு. அடுத்தது எல்ஆர் சுவாமி பர்வதம் பிளாக்கு, நானூற்றி அறுபத்தி மூணு அண்ணாசாமி அண்ணா சாலை. எல்ஆர் சாமி அந்த பர்வதம் பிளாக்குனா அந்த கார்னரில் லெஃப்டில் திரும்பும் கோட்டூர்புரம் பிரிட்ஜ் ஏறுற இடம்னு நினைக்கிறேன். வெறும் பதினோரு கிராம் தான் இருக்குது அதில் ஒரே ஒரு account. Taramani link road, Velachery. அடுத்தது எல்லாம் தொலைபேசி எண் இருக்குது. திரிசூலம், தங்கப்பிள்ளை கோயில் தெரு, திரிசூலம், ஒரே ஒரு அக்கௌண்ட்டு, பன்னெண்டு கிராம். மொத்த எடையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்தது என்ன ஊர் அது? மேற்கு சைதாப்பேட்டை கிளை, சன்சைன் அப்பார்ட்மெண்ட், மேற்கு ஜோன்ஸ் ரோடு, சைதாப்பேட்டை, பன்னெண்டு கிராம். இவ்வளோ பிரான்ச்லேயும் விட்றாங்கங்க. நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். பொதுமக்களும் கலந்துக்கலாங்க. இன்றைக்கி மார்க்கெட் விலையிலேருந்து கிராமுக்கு ஐம்பது ரூபா கூட வச்சு கேட்டிங்கன்னா பிரான்ச்சில் கொடுத்துருவாங்க. அது என்ன என்ன மாதிரி ஃபார்மெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல மேனேஜராக இருந்தால் ஐடியா கொடுத்து இவ்வளோ அமௌண்ட்டு ஃபில்லப் பண்ணி கொடுங்க, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க ஏதாவது கமிஷன் வைக்கிற மாதிரி மேனேஜராக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் விவரமான ஆளாக அல்லது கேட்குறவங்க லாயராக கீராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.